திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது 12ஆம் திருமுறை. இந்த 12ஆம் திருமுறையை சேக்கிழ எம்பெருமான் அருளிய திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணம். இந்த பதிவை வியாக்கியான வித்தகர் பெரிய புராண விரிவுரையாளர் புலவர் எஸ். சந்தர் MA அவர்கள் எழுதி வச்சிருக்க இந்த உரைநடையை தான் நம்ம படிக்கிறோம். பெரிய புராணத்தில் இன்றைக்கி இடம்பெற போகிறவர் சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்டர் தொகையில் பாடி வச்சிருக்கிற வரிசையில் மெய்ப்பொருள் நாயனார். வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன். மெய்ப்பொருளுன்றது திருநீர். இந்த திருநீருக்கு எப்படியெல்லாம் அவர் இருந்தாருன்றதை உணர்த்துறது தான், சொல்கிறது தான் இந்த வரலாறு. அந்த மெய்ப்பொருளுக்கு அடியேன், அந்த மெய்ப்பொருள் நாயனாருக்கும் சுந்தரமூர்த்தி நாயனார் அடியார் அடியேன்னு சொல்லியிருக்காரு. அவர் எப்படி இருந்திருந்தால் இவர் அடியேன்னு சொல்லியிருப்பார் பாருங்க. வாங்க இப்போ நம்ம பெரிய புராணத்தில் மெய்ப்பொருள் நாயனாருடைய வரலாறு பார்ப்போம். தமிழ்நாட்டில் சேதி நாடு என்றொரு நாடு. அது சோழ நாட்டுக்கும் தொண்டை நாட்டுக்கும் நடுவில் உள்ளது. அந்நாட்டை திருக்கோவலூர் என்ற இடத்தை தலைநகராக கொண்டு மெய்ப்பொருள் நாயனார் நன்கு ஆட்சி செய்து வந்தார். மலையமான் மரபில் வந்த அவர் வேத நெறியானது உலகத்தில் விளங்கும்படியாக அன்பினால் நாட்டை ஆண்டார். அவ்வளோ ஒரு சிறப்பாக வேத நெறியோட அந்த நாட்டை ஆண்டு வராரு மெய்ப்பொருள் நாயனார். சிவபெருமானுடைய அடியார்களின் உள்ளம் அறிந்து அவர்களுக்கு பணி செய்து வந்தார். சிவபெருமான் திருக்கோயில்களில் எல்லாம் இடைவிடாமல் பூசைகளை நிகழும்படியாக செய்தார். ஏழிசை பாடல் ஆடல்கள் நிகழும்படியாகவும் செய்தார். சிவனடியார்களுக்கு குறைவில்லாமல் செல்வங்களை கொடுத்து மகிழ்ந்தார். சிவத்தொண்டு செய்யறதுன்றது எவ்வளோ ஒரு அருமையாக செய்துக்கிட்டு வந்திருக்கார் பாருங்க. அந்த கோயிலெல்லாம் பாட்டு பாடுறது, நடனம் ஆடுறது, இசை எல்லாம் அப்படி பார்த்து பார்த்து செய்திருக்கார். சிவன் அடியார்களுக்கும் குறைவில்லாமல் அவங்களுக்கு தேவையான பொன் பொருள்லேருந்து எல்லாம் கொடுத்துருக்காரு.
அத்தகைய இயல்புடைய மெய்ப்பொருள் நாயனாருக்கும் பகைவன் ஒருவன் தோன்றினான். அவனுக்கு முக்தநாதன் என்று பெயர். அவனும் ஒரு சிற்றரசன். மெய்ப்பொருள் நாயனாரை வென்றுவிட வேண்டும் என்று எண்ணினான். அந்த மெய்ப்பொருள் நாயனார் இவ்வளோ சிறப்பாக இருக்கிறாருன்னு பொறாமப்பட்டு அவருக்கும் ஒரு பகைவன் தோன்றினான்றது, பகைவன் உருவாயிட்டான் அப்படின்றத வில்லன் எல்லா இடத்துலையும் பாருங்கள், ஒன்றும் இல்லைன்னாலும் ஒரு வில்லன் வந்துடுவான். அந்த ஒரு சின்ன விஷயத்தில் கூட பொறாமப்பட்டு தான் வாழலை, தான் அடுத்தவங்களையும் வாழ விட மாட்டான். அப்படி ஒருத்தன் வந்துட்டான். பல முறை படையெடுத்து வந்து நாயனாருடன் போர் செய்து தோற்று அவமானம் அடைந்தான். மெய்ப்பொருள் நாயனாரை முத்தநாதன் சூழ்ச்சியால் வெல்லுவதே முறை என்று முடிவுக்கு வந்தான். சிவனடியாரிடம் நாயனார் வைத்திருக்கும் பக்தியை உணர்ந்தான். சிவனடியார் வேடத்தை கொண்டே நாயனாரை வெற்றி கொள்ள வேண்டும் என்று நினைத்தான். திருக்கோவலூருக்கு வந்தான். முத்தநாதன் உடலெல்லாம் திருநீறு பூசிக்கொண்டான். சடைகளை முடித்து கட்டிக்கொண்டு உத்திராக்க மாலையை அணிந்து கொண்டான். சிவனடியாரைப் போல தன்னை செய்து கொண்டான். அவன் கையில் ஒரு புத்தக பையை எடுத்துக்கொண்டு அதில் ஆயுதத்தை மறைத்து வைத்து கொண்டான். மனத்தினுள்ளே வஞ்சகத்தை வைத்து வெளியிலே சிவவேடத்துடன் திருக்கோவலூரிலுள்ள நாயனாரது அரண்மனைக்கு வந்தான். அவரை தோற்கடிக்க முடியலன்னுட்டு அந்த முத்தநாதன் ஐடியா பண்ணுறான். இவர் திருநீர் பூசினவங்களை பார்த்தா சரண்டர் ஆயிடுவார் மெய்ப்பொருள் நாயனார். அந்த மெய்ப்பொருளுக்கு இவர் அடிமை. ஆகையினால் பார்த்தான், இவனை ஜெயிக்க நம்மளால் முடியாது, அதனால் ஒரு சூழ்ச்சி பண்ணான். திருநீரை பார்த்தா மயங்கிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு பட்ட பட்டையாக திருநீரை பூசிக்கின்னு கத்தி குத்துவால் எடுத்து ஒரு புத்தக சூழலை மறைச்சி வச்சுக்கின்னு பெரிய ஞானி மாதிரி எல்லாத்தையும் பூசிக்கின்னு வராரு. திருக்கோவலூருக்கு வந்து நாயனாருடைய அரண்மனைக்கு வரார். அதாவது அவருடைய இல்லத்துக்கு வரார். நாயனாரது அரண்மனையில் பல வாயில்கள், ஒவ்வொரு வாயிலிலும் காவலாளிகள். முத்தநாதன் அந்த வாயில்களில் எல்லாம் நுழைந்தான். காவலாளிகள் யாரும் அவனை தடுக்கவில்லை. ஏனெனில் சிவனடியார் யாராக இருந்தாலும் எந்த நேரமானாலும் அவர்களை என்னிடத்தில் தடையில்லாமல் அனுப்பலாம் என்று மெய்ப்பொருள் நாயனார் உத்தரவிட்டிருந்ததுதான் காரணம். பாருங்க, எந்த நேரத்தில் வேணாலும் வரலாம், திருநீர் தரிச்சிருந்தால் போகிறோம். சிவனடியார் அவங்கெல்லாம் யாரையும் தடுக்கக்கூடாது, எந்த நேரத்துலையும் அவங்கள என்னை பார்க்குறதுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லா வாசல்லையும் காவலாளிங்க இருக்கிறாங்க. அப்போ இவரை யாரும் தடுக்கலை, ஏன்னா இவர் ஒரு சிவனடியார் அப்படின்னுட்டு விட்டுடுறாங்க. முத்தநாதன் பல வாயில்களை கடந்து கடைசியில் நாயனார் எழுந்தருள் இருக்கும் அறையின் வாயிலை அடைந்தான். அந்த வாயிலை தத்தன் என்ற மெய்க்காப்பாளன் காத்து நின்றான். ஒரு இங்கிதம் கூட கிடையாது, ஒரு என்ன நான் வரலாமா உள்ள அப்படின்னு கேட்கறது கூட இல்லை. நேராக அவர் படுத்திருக்கிற ரூமுக்கே போயிட்டார். அந்த வாசலில் தத்தன் சொல்லிட்டு ஒரு காவலாளி நிற்கிறான். அவன் முத்தநாதனை இடைமறித்தான். அடியாரே, காலம் இடம் தெரிந்து நீங்கள் வந்தருள வேண்டும். எங்கள் அரசர் இப்போது தூங்குகின்றார் என்று தத்தன் முத்தநாதனிடம் கூறினான். பாருங்க, நம்ம சொல்கிற மாதிரி தான் இடம் பொருள் ஏவல்னு ஒன்று இருக்குது. நீங்கள் கால நேரம் தெரிஞ்சு வரணும். அதுவும் படுத்திருக்கிற அறைக்கே வர்றீங்க, கொஞ்ச நேரம் இருங்க, எங்கள் அடியே இவர் எங்கள் அரசர் தூங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு தடுத்து நிறுத்துறாரு. உடனே முத்தநாதன் தத்தனை நோக்கி, என்னை தடுக்காதே, நான் மன்னனுக்கு ஞான பொருளை சொல்லுவதற்கு வந்துள்ளேன் என்று சொல்லி பள்ளி அறைக்குள் நுழைந்து விட்டான். அறைக்குள் மெய்ப்பொருள் நாயனார் கட்டிலில் படுத்திருப்பதையும் அவருக்கு பக்கத்தில் அரசமாதேவி இருப்பதையும் பார்த்தான். சிவனடியார் வேடத்தில் வந்தவனை கண்ட அரசமாதேவி வேகமாக எழுந்து அரசரை எழுப்பினார். எவ்வளோ எவ்வளோ இதுவாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒழுக்கத்தில் இருக்கிறவங்க அந்த மாதிரி போவாங்களா? பள்ளி அறையில் போய் பார்த்து போனதும் இல்லாமல் அந்த அம்மா அரசியார் வந்து காலடியில் உட்காந்துன்னு இருக்காங்க. அப்போ கூட ஒரு அச்சம் இல்லாமல் நேராக போய் நிற்கிறார். அப்போ அந்த அம்மா அறக்க பறக்க எழுந்து நிற்கிறாங்க. மெய்ப்பொருள் நாயனார் விரைவாக எழுந்து போலி சிவனடியாரை வணங்கினார். அப்படியே பயந்து எழுந்து அவரை வணங்குறாரு. அடிகளே, என் வாழ்வு உயர்வு அடையும்படி நீங்கள் இங்கு எழுந்தருளியது ஏன் என்று நாயனார் முத்தநாதனை பெருமையுடன் கேட்டார். தத்தன்கிட்ட போய் சொல்லிட்டு வந்தான் இல்லையா, ஞான பொருளை மன்னனுக்கு சொல்கிறதுக்காக நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பெரிய இது தத்துவ ஞானி மாதிரியே பேசுகிறார், வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் இல்லையா. இப்போ முத்தநாதனை பெரும் மகிழ்ச்சியுடன் கேட்டார். அதற்கு முத்தநாதன், உங்கள் தலைவராகிய இறைவர் கூறிய ஆகம நூல் ஒன்று கொண்டு வந்துள்ளேன். அந்த சிவஞான போதகத்தை சிவபெருமான் தான் வச்சிருப்பார். அதை சொல்கிறார். அந்த உங்கள் தலைவர் ஒரு ஆகம நூல் என்னாண்ட கொடுத்துருக்காரு, அதை சொல்கிறதுக்கு தான் உங்களுக்கு முன்னாண்ட வந்துக்கிறேன் அப்படின்னு. எப்படி பாருங்க, அதன் பொருளை உமக்கு கூற வந்துள்ளேன் என்று விடை கூறினான். முத்தநாதன் கூறியதை கேட்ட மெய்ப்பொருள் நாயனார், இதனை காட்டிலும் உயர்ந்த பேறு எனக்கு வேறு உண்டோ என்று சொல்லி அந்த சிறந்த ஆகமத்தை எனக்கு படித்து அருள் செய்ய வேண்டும் என வேண்டினார். இதை விட எனக்கு வேற பேர் என்ன வேணும், அந்த ஆகம நூலையே நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீங்க, அதை நீங்கள் எனக்கு படித்து காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. வஞ்சகனான முத்தநாதன், அரசனே, நீரும் நானும் மட்டும் தனியாக இருந்து ஆகமத்தை வாசிக்க வேண்டும், அரசியார் வேறு இடத்துக்கு செல்ல வேண்டும் என்று கூறினான். எப்போ நீயும் நானும் தான் ரகசியமாக இதை படிக்கணும், அரசியார் இருக்கக்கூடாது, அவங்கள வெளியே அனுப்புங்க அப்படின்றாரு. மெய்ப்பொருள் நாயனார் அரசியாரை அந்த புறத்துக்கு போகும்படி கூறினார். அம்மா நீ கொஞ்சம் வெளியே போயிருமா அப்படின்ட்டாரு. அரசர் மெய்ப்பொருளார் முத்தநாதனை ஓர் இருக்கையில் உட்கார வைத்தார். அவர் தரையில் அமர்ந்தார். முத்தநாதனை நோக்கி, அடியவரே, இனிமேல் ஆக நூலை வாசித்தருள் செய்யலாம் என்று கேட்டு வணங்கினார். வாங்க, என் மனைவி அமுச்சிட்டு நீங்கள் உட்காருங்க, இந்த ஆசனத்தில் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஆசனத்தில் உட்கார வச்சுட்டு அரசர் தரையில் உட்காந்து இனிமேல் நீங்கள் இதை படிக்கலாம், நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அவர் வணங்கும் போது முத்தநாதன் புத்தக பையை மடிமேல் வைத்து கொண்டு புத்தகத்தை விரிப்பது போல விரித்து உள்ளே மறைத்து வைத்திருந்த உடைவாளை எடுத்து தான் நினைத்தபடியே செய்து முடித்தான். பாருங்க, சேக்கிழார் எம்பெருமான் எப்படி சொல்லியிருக்கார் பாருங்க. அவரை குத்திட்டானோ கொன்னுட்டானோ சொல்ல மனம் வரல, அவருக்கு வாய் வரல. அவன் எடுத்தான், நினைத்தபடியே செய்து முடித்தான்னிட்டார். இதுதான் பெரியவங்களுடைய தன்மை. எந்நேரமும் இப்போ நம்ம ஒரு படக்காட்சி பார்க்குறோம், ரத்த வெள்ளம், கொடுமை, எங்கே போனாலும் தலை விரித்து ஆடுது. அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்மளுடைய மனசில் பட்டு என்ன வரும், விகாரம்தான் வரும். அந்த நல்ல சொல்லு, அந்த எப்படி சொல்கிறார் பாருங்க. உள்ளே மறைத்து வைத்திருந்த உடைவாளை எடுத்து தான் நினைத்தபடியே செய்து முடித்தான் அப்படின்னுட்டார். இரத்த வெள்ளத்தில் மூழ்கிய மெய்ப்பொருள் நாயனார் உண்மை தவம் வேடமே மெய்ப்பொருளாகும் என்று முத்தநாதனை தொழுது விழுந்தார். இவன் குத்திட்ட உடனே அவர் விழுந்துட்டாரு, ரத்த வெள்ளத்தில் கிடக்கிறாரு. அந்த ரத்த வெள்ளத்தில் இருந்து அப்போ கூட அவர் ஒன்றும் சொல்ல, உண்மை தவ வேடமே மெய்ப்பொருளாகும், நீ என்னானா நீ எப்படியானா இரு, திருநீரை எப்போ பூசணியோ நீ அந்த சிவனடியாராக ஆயிட்ட, என் கண்ணுக்கு அப்படி தான் தெரியுற, நான் உன்னை எதுவுமே நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே விழறாரு. முத்தநாதன் அறைக்குள் சென்றபோது அவனையே கவனித்து கொண்டிருந்த தத்தன் தன் வாளால் முத்தநாதனை வெட்ட பாய்ந்தான்.
காவலாளின்றதை எவ்வளோ உஷாராக இருக்கிறார் பாருங்க. உள்ளே அமிச்சிட்டாரே கண்டி அவர் அவ்வளோ ஒரு கவனத்தோடு வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கார்.
பின்னாடி வந்து
அவரை கண்காணிச்சுக்கிட்டு இருக்கார்.
வாசல்ல
இந்த இந்த அடியார் போனாரே என்ன பண்ணுறாருன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு கண்காணிப்பில் இருக்கார். இவன் இது போல் பண்ணிட்டான்னு தெரிஞ்ச உடனே அங்கேருந்து வாளை எடுத்து முத்தநாதனை வெட்ட போகிறார்.
உடனே எடுத்து வெட்டுறதுக்கு வர
ரத்தம் சொட்ட விழுந்த மெய்ப்பொருள் நாயனார் தத்தனை தன் கைகளால் தடுத்தார்.
தடுத்து
தத்தா, இவர் நம்மவர் என்று சொல்லி கீழே விழுந்தார். எப்ப அவனை வெட்டாத, இவன் நம்மளவன், அதாவது நம்ம சிவனடியார், வெட்டாத அப்படின்னு சொல்லி தடுத்துட்டார்.
முடியாது.
அப்படியே கீழே சுருண்டி விழறார். நாயனார் சொல் கேட்ட தத்தன் முத்தநாதனை வெட்டாமல் நின்றான். நாயனாரை வணங்கினான். கீழே விழும் மெய்ப்பொருளாரை தன் கைகளால் தாங்கினான். நான் இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று பணிவுடன் அரசரை கேட்குறான். ஐயா, வெட்டாதன்னு சொல்லிட்டீங்க, இப்போ நான் என்ன பண்ணுறது? மெய்ப்பொருள் நாயனார், தத்தா, எம்பிரான் அடியாரான இவர் இந்த நாட்டிலிருந்து பாதுகாப்பாக செல்ல வேண்டும்.
போய் விட்டு எல்லைக்கு
யாராலும் இவருக்கு தீங்கு வரக்கூடாது.
நடக்கும்
நீ இவருடன் சென்று பாதுகாப்பாக நம்முடைய நாட்டின் எல்லை வரை இவரை கொண்டு சென்று விட்டுவிட்டு வா என்று தத்தனை பணித்தார். தத்தன் மெய்ப்பொருளாரின் ஆணைப்படி முத்தநாதனை அழைத்து சென்றான். தம் மன்னருக்கு தீங்கு செய்த முத்தநாதனை கொல்ல பலர் சூழ்ந்து கொண்டனர். அவர்களை எல்லாம் தத்தன் தடுத்து இவனுக்கு ஒரு தீங்கும் செய்யக்கூடாது என்று மன்னனுடைய கட்டளை என்று சொல்லி அவர்களை விலக்கினான். முத்தநாதனை கொல்ல வந்தவர்கள் எல்லாம் அவரது ஆணைக்கு அஞ்சி சென்று விட்டனர். தத்தன் முத்தநாதனை யாராலும் நெருங்க முடியாத கொடிய காட்டில் கொண்டு போய் விட்டு விட்டு நாடு திரும்பினான். எப்படி பாருங்க, நம்மளை அழிச்சவனை கூட அழிக்க மனமில்லாத அப்படிப்பட்ட ஒரு நல்ல மெய்ப்பொருள் நாயனாரை வீழ்த்திட்டான். அப்படி இருந்தும் அவர் இவனை ஒன்றும் பண்ணாத பத்திரமா இட்டுன்னு போய், ஏன்னா ஒரு அரசனை கொன்னுட்டான்னா விடுவாங்களா ஜனங்க? எல்லாரும் ஓடி வராங்க. தடுத்து, இது அரசருடைய ஆணை, அவனுக்கு எந்த கேடும் நேரக்கூடாதுன்னு சொல்லிட்டார். அவனை பத்திரமா இட்டுன்னு போய் விடணுன்ட்டார். பத்திரமா இட்டுன்னு போய் ஒரு காட்டில் விட்டுட்டு வந்துட்டார். முத்தநாதனுக்கு எந்தவித தீங்கும் இல்லை என்பதை அறிந்து கொள்வதற்காகவே மெய்ப்பொருள் நாயனார் உயிரை தாங்கி கொண்டிருந்தார்.
உயிர் வச்சிருக்கணும்
அவனை விட்டுட்டு நல்லபடியாக விட்டுட்டு வந்துட்டேன்ற செய்தியை கேட்கறதுக்காகவே உயிரை தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்காராம்.
செய்திக்காக.
தத்தன் மெய்ப்பொருள் நாயனாரை வணங்கி நின்று பொய்த்தவ வேடம் கொண்டு வந்த முத்தநாதனுக்கு எந்தவித தீங்கும் ஏற்படாமல் கொண்டு போய் விட்டுவிட்டேன் என்று கூறினான். மெய்ப்பொருள் நாயனார் மெய்ப்பொருளார் மகிழ்ந்து இன்று எனக்கு இறைவன் செய்த அருளைப் போல வேறு யாருக்கு செய்தார் என்று பெருமானை வணங்கினார். பா, நல்லபடியாக இட்டும் போய் சேர்த்துட்டேப்பா, நம்ம பகையாளியாக இருந்தாலும் அவன் சிவவேடம் தரித்து வந்தான், ஆகையினால அவனுக்கு எந்த தீங்கும் நேரக்கூடாது, நல்லபடியாக இட்டும் போய் சேர்த்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டுப்பா எனக்கு இன்றைக்கி இறைவன் என்ன மாதிரி எனக்கு அருள்பாலிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சிவபெருமானை வேண்டார். அரசியல் தொடர்புடையவர்களையும் மற்ற சுற்றத்தார்களையும் பார்த்து திருநீற்றின் மீது அன்பு செலுத்துங்கள் என்று மெய்ப்பொருள் நாயனார் கூறிவிட்டு இறைவன் திருவடிகளை சிந்தை செய்தார். எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு, எல்லாரும் நீங்கள் கவனிக்க வேண்டியது, அனைவரும் திருநீர் பூசுங்க, திருநீர் இடுங்க, நீற்றின் மீது அன்பு செலுத்துங்கள் அப்படின்னு சொல்லி மெய்ப்பொருள் நாயனார் கூறிவிட்டு இறைவன் திருவடிகளை சிந்தை செய்தார். திருவடியை போய் சேர்ந்துட்டார். தம்மை சிந்தை செய்த தொண்டராகிய நாயனாருக்கு சிவபெருமான் காட்சி தந்து அருளினார். உடனே அந்த நேரத்துலையும் சிவபெருமானை நினச்சி அவர் வணங்கின உடனே வந்துட்டார், சிவபெருமான் வந்துட்டார். தேவர்களுக்கும் எட்டாத தம் திருவடி நிழலில் மெய்ப்பொருள் நாயனார் சேரும்படி அருள் செய்தார். அந்த விண்ணக தேவர்களுக்கு கூட கிடைக்காத அந்த திருவடியை சிவபெருமான் நம்ம மெய்ப்பொருள் நாயனாருக்கு
அருளி செய்தார்,
அருளி செய்தார். அப்படி ஒரு அருமையான காட்சியை கண்டு சிவபெருமான் திருவடியை போய் சேர்ந்தார் மெய்ப்பொருள் நாயனார்.
காட்சி தந்தார்.
இவருடைய வரலாறை கேட்ட அனைவருக்கும் தீய எண்ணங்கள்லாம் விலகி இறைவனுடைய திருவடியே நினைப்பில் வரணும்.
நாயனுக்கு
மெய்ப்பொருள் நாயனார் அந்த திருநீற்றுக்காகவே அடிமையாக இருந்தவர். திருநீரிட்டவங்களை கண்டா அப்படி ஒரு மதிப்பும் மரியாதையும் கொண்டவர்.
சந்தோஷம்.
உள் அகமும் புறமும் சுத்தமாகும். ஆகையினால அனைவரும் திருநீர் பூசுங்க. திருநீருக்கு அவ்வளோ ஒரு மகிமை இருக்குது. திருநீரை பூசிய ஞானசம்பந்த பெருமான் பாண்டிய மன்னனுடைய
கூன் ஜரம் ஜரத்தை குணமாக்கி இருக்கிறார்.
கூனை நிமித்தினார், வாத நோயை போக்கினார். இந்த மாதிரி அப்படியெல்லாம் செய்தவர். அந்த திருநீற்றுக்கு அவ்வளோ மகிமை இருக்குது. மந்திரமாவது நீர், வானவர் மேலது நீர், சுந்தரமாவது நீர், துதிக்கப்படுவது நீர், தந்திரமாவது நீர், சமயத்தில் உள்ளது நீர், செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.
தந்திரமாக சமயத்தில் செந்துவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான்
இந்த மெய்ப்பொருள் நாயனாருடைய வரலாறு அனைவரும் கேட்டீங்க.
அனைவரையும் கேட்டீங்க.
திருநீற்றின் மகிமையை புரிஞ்சுக்குங்க. திருநீர் தான் செல்வம். அந்த திருநீற்றுக்கு அவ்வளோ ஒரு மகிமை இருக்குது. எதையெல்லாம் வாங்கினவுடனே திருநீரை நம்ம கீழே கொட்டுறோம். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? அங்கேயே செல்வத்தை கீழே போட்டு வந்துடும். அது மாதிரி செய்யாமல் திருநீரை வாங்கி நெத்தியில் அணிஞ்சிக்கிட்டு மீதியை நம்ம மேனியில் பூசிக்கணும். அப்படி செய்கிறது தான் சிறப்பு. மெய்ப்பொருள் நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.
ஏ போற்றி போற்றி.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.